நண்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட காப்பீட்டு திட்டம் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த இமேஜில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட காப்பீட்டு திட்ட அட்டை. ஒன்லி ஒன்லி ஒன் இது மட்டும்தான். வேறு ஏதாவது காமிச்சாங்கன்னா, அதாவது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது நேஷ்னல் ஹெல்த் அத்தாரிட்டி, இந்த கார்டு வந்து ஆபா கா நம்பர் இருக்கும். இந்த கார்டு வந்து காப்பீட்டு திட்ட கார்டு கிடையாது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இதுக்கு வேறு விளக்கம் இருக்குது. இது பற்றின விளக்கம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா ஒட்டுக்கா பேசுனா லென்த்தாக போகும், அதனால் இது நான் போடுறேன். இது வந்து health insurance, central government health insurance card கிடையாது, ஓகேங்களா. இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு. இது வந்து ஒரு ஃபேமிலிக்கே சேர்த்து ஃபைவ் லேக்ஸ் தர்றாங்க. இந்தியா ஃபுல்லாக எந்த ஆஸ்பத்திரியில் வேணாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். இது என்ன என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஃபேமிலியில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கார்டு வரும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஹெல்த் கார்டு மாதிரி ஃபேமிலிக்கு சேர்த்தியே ஒரு கார்டு கிடையாது. இது ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு கார்டு வரும். இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்ளை பண்ண முடியாது. என்ன காரணம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களே ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸு ப்ளஸ் வச்சு அவங்களே எலிஜிபிலிட்டி செக் பண்ணி அவங்களே வந்து தர்றாங்க. அதனால் வந்து இதுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாது. அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பி நீங்கள் ஆன்லைனில் வந்து pmjay அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் வரும். அதில் போயிட்டு நீங்கள் வந்து ரேஷன் கார்டு நம்பரு இல்லைன்னா ஆதார் கார்டு நம்பரு போட்டிங்கன்னா அதில் வந்து சர்ச் பண்ணும்போது உங்கள் நேம் லிஸ்ட்டில் வரணும். வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது எலிஜிபிள் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அதில் வந்து நீங்கள் இகேஐசி பண்ணணும். அதாவது வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையம் போனீங்கன்னா அவங்க வந்து அந்த வெரிஃபிகேஷன் இது வந்து பண்ணி தருவாங்க. அது ஆக்சுவலி ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அங்கே போய் பண்ணிக்கலாம். போகும்போது ரேஷன் கார்டு, ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாத்தோட ஆதார் கார்டு, ப்ளஸ் வந்து அந்த ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற ஒவ்வொரு ஆதார் கார்டுலேயும் ரிஜிஸ்டர் ஆகிக்கிற மொபைல் ஃபோன் கொண்டு போயிருங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். உங்களை லைவாக ஃபோட்டோ எடுக்கணும். லைவாக ஃபோட்டோ எடுத்து அனுப்பினா மட்டுமே அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த கார்டு வந்து ஜென்ரேட் பண்ணி அனுப்புவாங்க. வெரிஃபை பண்ணி டூ த்ரீ டேஸ் ஆகும் இந்த கார்டு வெரிஃபை ஆகி வர்றதுக்கு, மறுபடியும் ஜென்ரேட் ஆகி கார்டு வர்றதுக்கு. ஒரு த்ரீ டேஸ் கழித்து போனீங்கன்னா நீங்கள் அந்த ஓகே ஆயிருச்சா, கார்டு ஜென்ரேட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதே இ சேவை மையத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.